Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 16.02.2025 ஞாயிற்றுக்கிழமை, அஸ்தம் நட்சத்திரம். எல்லா ஜோதிட நூல்களும் எல்லா ஜோதிடர்களும் குரு சந்திர யோகத்தை மிக மிக பெருமையாக பேசுவார்கள். அது உண்மைதான். ஏனென்றால் குரு பூரண சுபன். நடக்கின்ற எல்லா நல்ல காரியங்களும் அவனிடம் அனுமதி பெற்றுத்தான் நடக்க வேண்டும், நடக்க முடியும். சந்திரன் மனசுக்காரகன். அந்த நல்ல நடப்பை, நன்மையை மனம் ஏற்று சந்தோஷப்படுவதற்கு சந்திரன் வேண்டும். எந்த ஒரு இன்பமும் நம் மனதுக்கு சந்தோஷம் அளித்தால்தானே அது இன்பமாக கருதப்படும் இன்பம். ஆக இந்த இரண்டும் மிக மிக முக்கியம். ஆனால் புலிப்பாணி முனிவர் ஒரு அதிர்ச்சியான விஷயத்தை சொல்லுகிறார். யோசித்து பார்த்ததிலும் பல ஜாதகங்களை பார்த்த அனுபவத்தாலும் அது உண்மையாகத்தான் இருக்கிறது. அது என்ன? குரு சந்திரன் எங்கே இருந்தார்களோ அந்த இடத்திற்கு இரண்டுக்கு உடையவன். உதாரணமாக குரு சிம்மத்தில் இருக்கிறார், இரண்டுக்கு உடையவன் புதன், கன்னி ராசி. அந்த புதன். அதேபோல் சந்திரன் எங்கே அமர்ந்தானோ அதற்கு இரண்டாம் வீட்டுக்கு உடையவன். இவர்கள் மறைவு பெறாமல் இருந்தால்தான் குருச்சந்திர யோகம் பேசும். மறைவு ஸ்தானம் என்று சொன்னால் 3, 6, 8, 12 3ஐ விடுப்போம், அது அவ்வளவு தோஷம் அல்ல. 6, 8, 12 மறைவு ஸ்தானங்கள். குருவுக்கு இரண்டாம் வீட்டுக்கு உடையவனும் சந்திரன் நின்ற ராசிக்கு இரண்டாம் வீட்டுக்கு உடையவனும் லக்கணத்துக்கு 6, 8, 12 இருந்தால் யோகம் இல்லை. இது புலிப்பாணி முனிவரின் ஸ்லோகம். படித்தோம், பல ஜாதகங்களை பார்த்தோம், உண்மையாக தெரிகிறது. படிக்கும்போது இதற்கு சாத்தியக்கூறு உண்டா என்று முதலில் யோசிப்போம். ஏனென்றால் பல நூல்களில் வேண்டுமென்றே சில தவறான கருத்துக்களும் எழுதப்பட்டு இருக்கின்றன. ஏனென்றால் அது ஒரு முக்கியமான காரணத்தால்.
அப்படியாக இருக்குமோ என்று பார்த்தால், யோசித்து பார்த்தால், இந்த இரண்டு கிரகங்களுக்கும் இரண்டாம் வீட்டுக்குடையவன் என்னென்ன நன்மைகளை செய்ய இருக்கிறான் என்றும் பார்த்திருக்கிறோம். சாதாரணமாக ஒரு பாவத்துக்கு அதன் அடிப்படையிலும் அனுபவத்திலும் பார்க்கும்போது உண்மையாகத்தான் இருக்கிறது. ஆக குரு சந்திர யோகம் நல்ல யோகம்தான். ஆனால் இரண்டாம் வீட்டுக்கு உடையவன் குரு சந்திரன் இருந்த ராசிக்கு இரண்டாம் வீட்டுக்கு உடையவன் 6, 8, 12 இருந்தால் இந்த குரு சந்திர யோகம் வேலை செய்யாது. அன்பர்களே, என்னை பொறுத்த மட்டில் இது ஒரு முக்கியமான ஒரு ஸ்லோகம்தான். எடுத்த எடுப்பிலேயே பார்த்து முடிவு கட்டக்கூடிய விஷயம் அல்ல இது. சற்று ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அதன் பிறகுதான் உண்மையும் தெரிய வரும். அந்த வகையில் இந்த ஸ்லோகம் தேவையான ஒரு ஸ்லோகம். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேசராசி அன்பர்களே, கஷ்டப்பட்டு ஒரு வெற்றியை நீங்கள் காணும் நாள். ஆரம்பத்தில் கைக்கு கிடைக்காமல் அதை பெற வேண்டும் என்று மிகவும் கஷ்டப்பட்டு ஒரு போராட்டத்துக்கு பின் அதை அடைவீர்கள். ரிஷபராசி அன்பர்களே, நீங்கள் விரும்பியதை பெற தேவையில்லா ஒரு அலைச்சல் இன்று நீங்கள் அலைய இருக்கின்றீர்கள். சற்று கவனம். மிதுன ராசி அன்பர்களே, விரும்பியதை பெறுவீர்கள். பெறுவது எப்படி? உங்கள் பேச்சின் மூலமாக, திறமையான உங்கள் பேச்சின் மூலமாக நீங்கள் விரும்பியதை பெறும் நாள் இந்த நாள். கடகராசி அன்பர்களே, வெற்றிக்கு வித்திடும் வழி எது? அதை கண்டு முயற்சித்து வெற்றியையும் பெறுகின்றீர்கள். இந்த நாள் நீங்கள் சாதனை ஒன்றை புரியும் நாள்.
சிம்மராசி அன்பர்களே, விரயம் தரும் நாள். குறிப்பாக பண விரயம் ஆகும் நாள். அதிலும் குறிப்பாக உங்கள் கைப்பொருள் உங்களை அறியாமலேயே உங்களை விட்டு காணாமல் போகலாம் அல்லது களவு போகலாம். கவனம் தேவை. கன்னிராசி அன்பர்களே, தகுந்த நேரத்தில் ஒரு பெரியவரின் அறிவுரை கேட்டு அதன்படி நடந்து, அப்படி நடந்ததால் வெற்றியை அனுபவிக்கும் நாள் இந்த நாள். துலாம் ராசி அன்பர்களே, நாளைய தினம் எதை எப்படி செய்ய வேண்டும் என்பதில் தெளிவான ஒரு எண்ணம் இன்று உங்களுக்கு ஏற்படும். அது வெற்றியையும் கொடுக்கும். விருச்சக ராசி அன்பர்களே, நேர்மையாக நடந்தால் வாழ முடியாது. யார் சொன்னது? நேர்மையாக நடந்தால்தான் வாழ முடியும். இந்த உண்மையை நீங்கள் உணரும் நாள், அதுவும் சொந்த அனுபவத்தால் உணரும் நாள் இந்த நாள். தனுசு ராசி அன்பர்களே, மிகவும் புத்திசாலியான நீங்களே இன்றைய தினம் ஏமாற வாய்ப்பு உண்டு. குறிப்பாக தொழில் ஸ்தானத்தில் இன்று நீங்கள் ஏமாறுவதற்கு வாய்ப்பு உள்ளது, கவனம். மகர ராசி அன்பர்களே, தேவைப்பட்ட உறவுகளுக்கு நல்ல நெறிகளை நீங்கள் புகட்டும் நாள் இந்த நாள். அவர்களுடைய நன்மையை கருதி சில நல்லவைகளை நீங்கள் சொல்லும் நாள் இந்த நாள். கும்பராசி அன்பர்களே, புதுமையாக செய்தால் வெற்றி கிட்டும். எல்லா விஷயங்களிலும் அப்படி நடக்காது. இன்றைய தினம் அப்படி ஒரு புதுமையான ஒரு விஷயத்தை புகுத்தி நீங்கள் வேலை செய்து நஷ்டம் அனுபவிப்பீர்கள் என்று காட்டுகிறது. கவனம் தேவை.
மீனராசி அன்பர்களே, ஒரு புது பொலிவு ஏற்படும். ஏற்கனவே இருந்த நிலையிலிருந்து ஒருபடி உயர்வு கிட்டும். அந்த உயர்வால் நீங்களே பொலிவு பெறுவீர்கள். நல்ல நாள் அன்பர்களே. இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.